ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது april மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த april ஒன்றாம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வத்துடனே ஆர்வத்துடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பெயர்ச்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் april மாத பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்கு april மாத பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றிலே இருந்த சனி பகவான் விரயத்திற்கு வந்துவிட்டார். அதனால் ஒரு சிலர் அச்சப்படுவார்கள், சந்தேகப்படுவார்கள். ஏழரை சனி ஆரம்பித்து விட்டதே என்பது எந்த விதமான கவலையும் தேவையில்லை, பயமும் தேவையில்லை. முதல் சுற்று நடப்பவர்கின்றவர்களுக்கு இருபத்தைந்து வயது கொண்ட இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஒரு சில பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு படிப்புக்காக வேலைக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டாகுமே தவிர அவர் குரு வீட்டில் இருப்பதினால் நிச்சயமாக பெரிய சங்கடங்கள் வராது. இரண்டாம் சுற்று நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் பொருளாதாரத்தையும் இடமாற்றங்களையும் கட்டாயம் தருவார் என்பதை நம்பலாம். அதனால் வீணாக மேஷ ராசிக்காரர்கள் ஏழரை சனி கண்டு பயப்பட தேவையில்லை என்ற முன்னோட்டத்துடன் இந்த மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே ரெண்டு நாள் மட்டும் மூன்றிலே இருந்து பிறகு அவர் நாளிலே நீசமடைகிறார். ராசிக்கு நாளில் இருப்பதால் நீச பங்கமும் அடைகின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் உங்கள் ராசியில் உச்சமடைந்ததும் ஒன்றாம் வீட்டினுடைய பலன்கள் உங்களுடைய மதிப்பு மரியாதை, ஏற்கனவே நீங்கள் வீரமானவர், தைரியமானவர், எந்த விதமான குறைபாடும் உங்கள் அந்தஸ்துக்கும் கௌரவத்திற்கும் பேர் புகழுக்கும் எந்த விதமான சங்கடங்களும் வராது. மிக பெரிய அளவிலே வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பதை நீங்கள் தெளிவாக நம்பலாம். எதை பற்றி எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதை நீ மீண்டும் நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன். ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் பன்னெண்டிலும் பன்னெண்டு கூடிய குரு ரெண்டிலும் இருக்கின்றார். இது நல்ல பரிவர்த்தனை இல்லை என்றாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். வ செலவுகள் ஆகிறதே என்றால் வெறுமனே எப்படி யாராலும் செலவு செய்ய முடியும்? ஒரு பக்கம் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும், வரவு மீறிய செலவுகள் ஆகும் என்பதுதான் உண்மை. ஆனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. அது திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, இன்ப சுற்றுலா, வீட்டுக்கு தேவையான பொன்பொருட்கள் வாங்குவது, பிள்ளைகளுடைய எதிர்காலம், இப்படி ம கணவன் மனைவிக்குள் கணவன் மனைவிக்குள் ஆகக்கூடிய செலவுகள், இப்படிப்பட்ட செலவுகள் நிச்சயமாக இந்த மாதம் ஆகும் என்பதே இந்த கோச்சார கிரகத்தினுடைய பரிவர்த்தனையாகும். அதனால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் ஏற்படும். நிச்சயமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளாம் ஏற்படும். பணம் தாராளமாக வரும்.
எந்த அளவுக்கு தாராளமாக பணம் வருகின்றதோ அந்த அளவுக்கு தாராளமாக செலவும் ஆகும் என்பதால் தேவையற்ற செலவுகளை மட்டும் நீங்கள் சரி செய்தாலே, சிக்கனத்தை கடைபிடித்தாலே போதும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் தன வருமானத்திற்கும் எந்த விதமான குறைபாடு இருக்காது இந்த ஏப்ரல் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு என்பதே உண்மையான கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் புதனாகின்றார். அவர் பன்னெண்டிலே நீசபங்க ராஜயோகத்துடன் இருக்கின்றார். உடன் விரையாதிபதி சனி ராகு கேது உடன் இருப்பதினாலும் சகோதரக்காரன் செவ்வாயும் நீச்சமடைவதால் இளையவர்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அல்லது அவர்கள் குடும்பத்திற்காக, படிப்புக்காக, தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ குடும்பத்தை விட்டு செல்லலாம். அவர்கள் மூலமாக சுப விரயங்கள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு இளையவர்கள் மூலமாக விரோதங்கள் வரலாம். வீண் விரய செலவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள் வரலாம். நண்பர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களுடைய முயற்சிகள் ஒரு சில முயற்சிகள் தங்கு தடையாகலாம். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நேர் ஆப்போ நேர் நேர்மாறாக நேர் ஆப்போசிட்டாக மிக பெரிய அளவிலே நண்பர்கள் மூலமாகவும் இளையவர்கள் மூலமாகவும் சுபவிரயங்களும் நல்ல சப்போர்ட்டாகவும் நல்ல அனுசரணையாகவும் ஆதரவாக இருக்கலாம் என்பதே மூன்றாம் வீட்டு பலன்கள் தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். நாளிலே ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் தேதியிலிருந்து ராசிநாதன் செவ்வாய் நீசபங்கம் அடைவதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் சுபவிரயங்கள் உண்டு. பலருக்கு இடமாற்றங்கள் உண்டு. புதிய இடங்கள் வாங்கலாம். வாகன பரிவர்த்தனை வாகனங்களை வாங்கலாம். இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்திலும் குறிப்பாக உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஏதோ ஒரு வகையில் ராசிநாதன் நாளிலே நீசமடைந்து இருப்பதினால் உடல் நலத்தில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் இருக்கலாம். உடல் நலத்தில் நிச்சயமாக கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அவர்களும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் கல்வியில் ஒரு மார்க் ரெண்டு மார்க் என்ற வகையில் கம்மியாகக்கூடிய வாழை ஒரு மார்க்கில் போய்விட்டது வெற்றி தேர்வினுடைய முடிவுகள் என்ற அளவிலே இருக்கும். கூடுமான நீங்கள் கவனச்சிதறல்கள் வரும் என்பதையும் நானே இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். மேஷராசிக்கு ஐந்து குடைவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் மாத ஆரம்பத்திலே பன்னெண்டிலே ராகு கேது சுக்கிரன் புதனுடன் சேர்ந்திருக்கின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியிலே உச்சமடைவார். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஐந்தாம் வீட்டிற்கு சிம்மத்திற்கு சூரியனுடைய சனியினுடைய பார்வை சிம்மத்திற்கு கிடைத்ததால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மனதில் கவலை இனம் தெரியாமல் இருந்தது என்பதே உண்மை. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவரவர் வயதிற்கேற்ற திருமணம், குழந்தை பாக்கியம், சரியான படிப்பு, சரியான தொழில் அமையவில்லை என்ற க கவலைகள் பெரும்பான்மையான தாய் தகப்பனுக்கு இருந்தது என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். இனி அப்படிப்பட்ட கவலைகள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது. சனியினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு சிம்மத்திற்கு கிடைக்கவில்லை. அதனால் மிகப்பெரிய லாபமும் யோகமும் நிச்சயமாக உண்டாகும். ஆனால் இந்த பதினான்காம் தேதி வரை ஏதோ ஒரு கவலை, ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலே பன்னெண்டிலே மறைந்திருப்பதால் ஏதோ ஒரு கவலைகள் உங்கள் மனதில் அழுத்தி கொண்டிருக்கும். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஐந்து கூடிய சூரியன் ராசியிலே உச்சமடைந்த பிறகு உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என்பது ஆறுதலான விஷயம். பதினான்காம் தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்கள் எண்ணம் கைகூடும் என்பதே நிச்சயமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து பன்னெண்டிலே இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து பார்ப்பதினாலும் உடன் குரு பகவானுடைய பார்வையும் ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு வழக்குகள், சங்கடங்கள், நோய் தொல்லை, எதிரி தொல்லை என எந்த அளவிலும் உங்களை கட்டுப்படுத்தாது, எந்த அளவிலும் உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும். ஆறிலே கேதுவும் இருப்பதினால் எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் உதிரியாகவும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் கட்டாயம் உருவாவார்கள். கடன்கள் இருந்தாலும் அது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் கொடுக்கக்கூடிய சக்தியோடு உங்களுக்கு உருவாகும் இந்த மாதம் என்பதே ஆறாம் எட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடவர் சுக்கிர பகவான். அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் ப சுக்கிரனுக்கு மறைவு தோஷம் இல்லை. ஆனால் தான் வீட்டிலிருந்து ஆறிலே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் உச்சமடைந்திருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி அத்தனையும் இருக்கும். பன்னெண்டிலே இருப்பதினால் குடும்பத்திற்காக தற்காலிகமாக வேலைக்காகவோ தொழிலுக்காக வெளியூர்களுக்காக வெளிநாடுகளுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவானாலும் அடுத்த குரு பகவான் மூன்றிலே மாறினாலும் அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் திருமண பாக்கியங்கள் அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அந்யோன்யமும் நிச்சயமாக சேர்ந்து வாழ்கின்ற சேர்ந்து வாழ்கின்றவர்களுக்கு கட்டாயம் உண்டு. தற்காலிகமாக பிரிவர்களுக்கு சுப பிரிவாக இருக்குமே தவிர சங்கட பிரிவு இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் ராசிநாதனே ஆகின்றார். அவர் இரண்டாம் வீட்டிலும் பிறகு அவர் மூன்றாம் வீட்டிலும் பிறகு அவர் நான்காம் வீட்டிலும் நீசம் அடைவதனாலும் எட்டாம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை செய்வதால் எட்டாம் வீட்டு கெடுபலங்களும் நிச்சயமாக உங்களை அண்டாது. அவர் குருவினுடைய பார்வை எட்டாம் வீட்டின் மூலமாக கெடுதியிலிருந்து நிச்சயமாக உங்களை காப்பாற்றும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பித்திருக்காரனும் சனியினுடைய பன்னெண்டிலே இருந்தும் சனி ராகு கேதுனுடைய பிடியிலிருந்து அவர் உங்களுடைய ராசியிலே உச்சமடைகின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் கை கொடுக்கும். அது தந்தையாலும் தந்தை உங்களால் இருக்கலாம், தெய்வ கடாட்சத்தின் மூலமாக இருக்கலாம், உங்கள் நலம் விரும்பி பெரியவர்கள் மூலமாக இருக்கலாம். ஏதோ எண்ணியது எண்ணங்கள் ஈடேறும் என்பது தெளிவு. அது பதவி உயர்வுகளோ அல்லது பட்டம் பதவிகளோ அல்லது பண உயர்வுகளோ உடல் ஆரோக்கியமோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் வருவது உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடவர் சனி பகவான். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டை குருவும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருந்தாலும் தொழில் அதிபர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்றமும் கட்டாயம் உண்டாகும், வளர்ச்சிகளும் உண்டாகும். பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருப்பதனால் அதிகமான அதிகமான உழைப்பும் அதிகமான பயணங்களும் ஏற்படும். அதனால் உடல் சற்று பலவீனப்படும். உடல் நலத்தில் சற்று நீங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தொழிலதிபர்களுக்கு லாபங்கள் பெருகும். அதே வேளையில் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடுகள் செல்லக்கூடிய பிரைவேட் உத்தியோகம், அதாவது தனியார் துறையில் இருப்பவருக்கு வெளிநாட்டினுடைய வேலை வாய்ப்புகளும் பலருக்கு வரும். அப்படிப்பட்டவர்கள் தாராளமாக நீங்கள் சென்று சாதிக்கலாம். ஆனால் பத்தாம் வீட்டினுடைய தொழில் வளர்ச்சியும் உத்தியோக உயர்வும் நலமாக இருக்கும் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான் ஆகின்றார். அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டிலே மறைவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு சில சுபவீரியங்களோ அல்லது வீண் வீரிய செலவுகளோ கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுபவீரியம், மாறாக நேர்மறையாக பதினோராம் மீட்டருக்கு நேர்மறையாக நடப்பவர்களுக்கு பதினோராம் மீட்டருக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் தசை நடப்பவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரர் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ அல்லது விரோதங்களும் வரலாம் என்பதால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக மேஷ ராசிக்கு april மாத பலன்கள் பல வகையில் சாதகமாகவும் ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் கட்டாயம் திட்டங்கள் நிறைவேறும். கூடுமானளவுக்கு நீங்கள் கடினமான முறையில் உழை ஏற்கனவே நேர்மையானவர்கள், துணிவானவர்கள், திட்டம் தீட்டி நீங்கள் சரியான முறையில் உழைத்தால் வெற்றி பல வகையில் நீங்கள் கட்டாயம் கைகூடும் இந்த மாதம் என்பது தெளிவு. அதனால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.